ஹார்ட் ஒர்க் பண்ண கூடாது, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். அனுபவம் இல்லாமல் எப்படி வேறுபாடு தெரியும்? எனக்கு நல்ல ஸ்பவுஸ் பாஸ் மகன் மகள் அமையவில்லை. நாம் நல்ல ஸ்பவுஸ் ஆ மகனா மகளா என்று நினைப்பதில்லை. ஒரு தொழிலை 6 மாசம் பண்ணு, ப்ராஃபிட் இல்லனா உடனே வேற தொழில் பண்ணு. குறைந்த பட்சம் 2 அல்லது 3 ஆண்டுகள் இல்லாமல் ஒரு தொழிலை சரியா இல்லையா என்று எப்படி முடிவு செய்ய முடியும்? என்னோட லேண்ட்லோர்ட் பேராசைக்காரன். அதே வீட்டுக்கு 2 வருடத்திற்கு ஒரு முறை வாடகை அதிகப்படுத்துறான். அவர் மகனுக்கு ஒவ்வொரு ஆண்டும் இன்கிரிமெண்ட் தேவைப்படுகிறது. என்னை யாராவது தொலைபேசியில் அழைத்து நான் போனை எடுக்காவிட்டால் நான் ஏதோ ஒரு முக்கியமான பணியில் இருக்கிறேன் என்று அழைத்தவர் புரிந்து கொள்ள வேண்டும். நான் அழைத்து அவர்கள் போனை எடுக்காவிட்டால் அவர்கள் திமிர் பிடித்தவர்கள். நாம் ஒரு வாகனத்தில் போக்கொண்டிருக்கும் போது யாரோ ஒருவர் நம்மீது இடித்துவிட்டால் யார் தவறோ, அப்போது நாம் பயன்படுத்தும் சொற்களை சிறியவர்கள் கேட்டுக் கொண்டிருந்துவிட்டு அவர்கள் அதே சொற்களை பயன்படுத்தும் போது நாம் வெகுண்டு எழுந்து எங்க கத்திக்கிட்ட இந்த வார்த்தைய? ஸ்கூல்லையா? டியூஷன்லையா? என்று நாம் போடும் சீன் முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம்.